இயேசுவே ஆண்டவர், இயேசுவானவரே கிறிஸ்து, எனக்காய் அனுப்பப்பட்டவர், எனக்காகவே அபிஷேகம் பண்ணப்பட்டவர், அனுப்பப்பட்டவர், இந்த தரித்திரனுக்கு சுவிசேஷம் சொல்லும்படி அனுப்பப்பட்டவர், இந்த குருடனுடைய கண்கள் திறக்கப்படும்படி அனுப்பப்பட்டவர், இந்த செவிடனுடைய காது திறக்கப்படும்படி அனுப்பப்பட்டவர், இந்த முடவனுடைய காலை சரி பண்ணும்படி அனுப்பப்பட்டவர். ஹல்லேலூயா. இதுதாங்க ஃபெய்த். இதுதான் இயேசுவானவரை கிறிஸ்து என்று விசுவாசிக்கிறவர். எனக்காகவே அனுப்பப்பட்டார், எனக்காகவே. ஹல்லேலூயா. இந்த விசுவாசம் அவர் அதனால என்ன செய்தார்? இந்த யூதன் புறஜாதி இந்த பேரியரை, இந்த தடையை தகர்த்துட்டார். கலாத்தியர் 3வது அதிகாரம் 26, 27, 28, 29 வசனங்களில் வாசிக்கும் போது,
நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறீர்களே.
கிறிஸ்து இயேசுவை பற்றும் விசுவாசத்தினால் எனக்காக இயேசு. எல்லாரும் இந்த வார்த்தையை சத்தமா சொல்லுங்க, சத்தமா சொல்லணும். எனக்காக இயேசு. ஆமென். அது எவ்வளவு, அது சொல்லும் போது எவ்வளவு பலன் இருக்கு தெரியுமா? எனக்காக, எனக்காக. ஆமென். அதனால நீங்க எல்லாம் யாரா மாறிட்டீங்க? புத்திரர். யாருடைய புத்திரர்? தேவனுடைய புத்திரர். அதாவது இயேசு யாரை அப்பா என்று அழைக்கிறாரோ அவரை நாமும் அப்பா என்று அழைக்கத்தக்க புத்திர ஸ்வீகாரம். இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகல. 27, ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்களோ,
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
எத்தனை பேர்களோ கிறிஸ்துவுக்குள்ளாக. அப்போ முதல்ல விசுவாசித்து பிள்ளையாகணும். அதுக்கப்புறம் தான் என்ன எடுக்கணும்? புத்திரர் வந்தாச்சு. அடுத்து அதுக்கப்புறம் தான் ஞானஸ்நானம் எடுக்கணும். 18 வயசாச்சு, இன்னும் ஞானஸ்நானம் எடுக்கலையா? இதை டிரைவிங் லைசன்ஸ் எடுக்கிற மாதிரி. பிள்ளைக்கு வயசு 18, விசுவாசித்து எனக்காக இயேசு என் பாவங்கள் எனக்காய் பாவமானார், என் அக்கிரமத்தின் நிமித்தம் அவர் காயப்பட்டு என் மீறுதல்கள் நிமித்தம் நம்பணும், அவருடைய தழும்புகளால் நான் குணமானேன். எனக்காக இயேசு எனக்காகவே அனுப்பப்பட்டார். வலது கையை உயர்த்தி ஒரு விசை கண்களை மூடி, இயேசுவே எனக்காகவே வந்தீர் ஆண்டவரே. சொல்லுங்க இந்த வார்த்தையை சத்தமா, எனக்காகவே வந்தீர், எனக்காகவே.
ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேர்? கிறிஸ்துவுக்குள்ளான ஞான ஸ்நானம், மனம் திரும்பி, மார்க் 16:16 சொல்லப்பட்டிருக்கிறது, விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ.
ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான்.
அப்ப ஞான ஸ்நானம் கர்த்தர் சித்தமானால் அடுத்த மாதத்துல ஞான ஸ்நான ஆராதனை டேட் உங்களுக்கு நான் அடுத்த வாரம் சொல்றேன். இந்த ஞான ஸ்நானம் என்பது யாரோ செட் பண்ணி வச்சது கிடையாது. அது எங்க சபையில எல்லாம் இப்படிதான், அந்த சபையில எல்லாம். இது கர்த்தர் காண்பித்த மார்க்கம். கிறிஸ்துவுக்குள்ளாக ஞான ஸ்நானம் இயேசு அதை காண்பித்தார், இயேசு அதை காட்டினார். அது நாங்க சின்ன வயசுலேயே எங்களை கொண்டு போய் தெளிச்சு விட்டுட்டாங்க. அப்படிலாம் தெளிச்சு விட முடியாது, இது மூழ்க வைத்து எடுக்கிறது. ஆமென். ஒரே ஞான ஸ்நானம் தான் உண்டு. வேதம் காண்பிக்கிற ஞான ஸ்நானம் இது மட்டும்தான். இந்த குழந்தைக்கு ஞான ஸ்நானம் கொடுக்கறதுல பைபிள்ல கிடையாது. பைபிள்ல இல்லாததை ஃபாலோ பண்ணாதீங்க. அது நாங்க காலங்காலமா செஞ்சிட்டு இருக்கணும். நீங்க காலங்காலமா செய்யுங்க, என்னவும் செய்யுங்க. பைபிள்ல இருக்கா? பைபிள்ல இருக்கா? ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு மெத்தட்ல போறாங்க. பைபிள் என்ன சொல்லுது? விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். இதை சிவந்த சமுத்திரத்தோடு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. பேப்டிசம் கிளாஸ்ல எல்லாம் சொல்லுகிற வார்த்தை இது. ரத்தத்தால் மீட்கப்பட்ட ஒரு கூட்டம் வெளியே வராங்க. அவர்களை கர்த்தர் எந்த வழியாய் நடத்துகிறார் என்றால் சிவந்த சமுத்திரத்தின் வழியாய் நடத்துகிறார். சிவந்த சமுத்திரம் இரண்டாக திறக்கிறது. இவர்கள் இறங்கி ஏறுறாங்க. இவங்க இறங்கி மறுகரை ஏறினதும் சிவந்த சமுத்திரம் மீண்டும் மூடுகிறது. இதுதான் பேப்டிசம். தண்ணீர்ல இதற்கு ஒப்பனையா இருக்கிறது. தண்ணீர்ல இறங்கி மூழ்கும் போது பழையன ஒளிந்தன. டோர் ஓபன் ஆகுதுல்ல சிவந்த சமுத்திரம் எதை காண்பிக்கிறது? கானானுக்கு போகும்படியான வாசல் திறக்கிறது. மீண்டும் சிவந்த சமுத்திரம் மூடுதில்ல, எதை காட்டுது தெரியுமா? மீண்டும் எகிப்துக்கு போயிடக்கூடாது. அதுதான் கிறிஸ்துவுக்குள் ஒருவன் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான். அதன் ஒரு அடையாளமாக தண்ணீர்ல மூழ்கி இந்த ஞானஸ்நான உடன்படிக்கை செய்யறோம். ஒரு 30 செகண்ட்ஸ் ஆகும், ஒரு நிமிஷம் ஆகும். ஆனா அதுக்குள்ள இவ்வளவு சத்தியம் மறைந்திருக்கிறது. விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான். இந்த ரட்சிப்பின் ப்ராசஸ், ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் அங்கதான் கம்ப்ளீட் ஆகிறது. இன்னும் ஞானஸ்நான உடன்படிக்கைக்கு ஒப்பு கொடாமல் யாராவது இருப்பீங்கன்னா நீங்க எந்த லிஸ்ட்ல வரமாட்டீங்க தெரியுமா? 3வது அதிகாரத்தின் 27, 28 வாசியுங்கள்.
ஏனெனில் உங்களில் கிறிஸ்துவுக்குள்ளாக ஞானஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும்
பெற்றவர்கள் எத்தனை பேரோ அப்படிதான், ஞான ஸ்நானம் பெற்றவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்துக் கொண்டீர்களே.
யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும்
நீங்கள் யார்? இந்த நீங்கள் எல்லாரும், நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள்.
கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள்.
அப்போ உள்ள வந்துட்டோம்னு அர்த்தம். வெளியே நிக்கிறது வரைக்கும் தான் யூதன் கிரேக்கன் இப்படி அறியப்படும். நல்ல கவனமா கேளுங்க. இயேசு கிட்ட பேதுரு வரா. பேதுரு வரும்போது அவன் பேரு சீமோன். இயேசு அவனை பார்த்ததும் கேபா அப்படிங்கிறார். இயேசு தான் அவனை பேதுருன்னு கூப்பிடுறார். இப்படி கூப்பிட்டு வளர்ந்த பேதுரு இப்ப திரும்ப மறுதலித்து போகிறான், திரும்ப பின்வாங்கி போகிறான். அவனிடத்துல இயேசு திரும்ப வந்தார். திரும்ப வந்து யோனாவின் குமாரனாகிய சீமோனே அப்படிங்கிறார். எப்படிங்க இருக்கும்? ஆமென், ஆமென். நம்ம கிட்ட வந்துட்டு, என்கிட்ட வந்துட்டு எது கேட்க நான் விரும்புவேன்? என்கிட்ட வந்துட்டு மகனே இப்படி சொன்னா எனக்கு ஹாப்பியா இருக்குமா? இல்ல நாகர்கோவில்ல வெட்டூர்ணி மடத்துல சர்ச்சு தெருவில் இந்த நம்பர் வீட்டில் வசிக்கும் இன்னாருடைய இரண்டாவது மகனே, எது நல்லா இருக்கும்? எங்க உலகம் ஃபுல்லா இவன் தச்சனுடைய பிள்ளை, தச்சனுடைய பிள்ளை என்று சொல்லும் போது பரலோகத்திலிருந்து ஒருவர், இவர் என்னுடைய நேசகுமார். நம்ம எதை கேட்க விரும்புறோம்? நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம்? சர்ச்சில் மெம்பர் ஆனதும் உடனே நம்மள மக்களே மோனேன்னு கொஞ்சம் வரணும். இல்ல, வேதத்துல ஒவ்வொரு வார்த்தையிலும் சத்தியம் இருக்கிறது. கேபான்னு அழைத்தார், பேதுருன்னு அழைத்தார். கைக்குள்ள அவருக்குள்ள இருக்கும்போது மறுதலித்து பின்வாங்கி போகும்போது திரும்ப வந்து சாப்பாடுலாம் கொடுப்பார். ஆசீர்வாதம் தரதுல மேட்டர் கிடையாது ஆண்டவருக்கு. ஆண்டவருக்கு நல்லோர் மேலும் தீயோர் மேலும் மழையை வர்ஷிக்க பண்ணுவார். ஆனா வந்து மகனே யாக்கோவே இஸ்ரவேலே இப்படி கூடான்னு பார்த்தா யோனாவின் குமாரனாகிய சீமோனே. பேதுரு அப்படியே உடைஞ்சிட்டார். ஆமென். ஆண்டவரே, என்னை நீங்க இன்னொரு அடையாளத்துல கூடக்கூடாது. மோசே அப்படிங்கிறார், உன்னை நான் பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். நீ வெளியே நிக்கிறது வரைக்கும் நீ இன்னொரு அடையாளத்துல தான் தெரியப்படுவ. ஆனா உள்ள வந்துட்டேன்னா இங்க யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள். நல்ல கைகளை உயர்த்தி ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
எனவேதான் சிமியோன் லூக்கா 2வது அதிகாரத்தில் சிமியோன் இப்படி சொல்லுகிறான், 30வது வசனம், புறஜாதிகளுக்கு பிரகாசிக்கிற ஒளியாக, இஸ்ரவேலுக்கு மகிமையாக, தேவரின் சகல ஜனங்களுக்கு முன்பாக ஆயத்தம் பண்ணின உம்முடைய இரட்சணியத்தை என் கண்கள் கண்டது. இது ஒரு குறிப்பிட்ட கூட்டத்துக்காக மட்டும் இயேசு வரவில்லை. இயேசுதான் அந்த தடையை உடைக்கிறார். ஆமென். சவுல் பட்டயத்தை வைத்து குத்தி துடிச்சிட்டு இருக்கிறார். துடிச்சிட்டு இருக்கும்போது அந்த வழியா ஒருத்தன் வரான். வரும்போது கேட்கிறான், ஏப்பா என்னை கொன்றுப்பா, வலி தாங்க முடியலப்பா. அப்படி கேட்டதுனால இவன் என்ன பண்ணுவானா, கொன்றுவான். கொன்னுட்டு அந்த செய்தியை இவன் பர்பஸா பண்ணல, சவுல் இந்த கருணை கொலை பண்ணிட்டு வந்திருக்கிறான். சவுல் இத மேட்டரை தாவீதுட்ட சொல்லும் போது தாவீது எல்லாம் அழுது முடிச்சிட்டு, ஆமா நீ எவ்விடத்தான் அப்படின்னு கேட்கிறான். நீ எந்த ஊரு? சிலர் பார்த்துருக்கீங்களா, எடுத்ததும் ஊரை கேட்பாங்க. ஊர்ல சிலருக்கு பிடி கிடைக்காது, பேரை கேட்பாங்க. இப்போ உள்ள பேர் வாயிலையும் வராது. உங்க அப்பா பேர் என்ன? சென்னையில இருந்து வரும்போது ஒருத்தர் வந்து பேசிட்டு இருந்தார். அப்படி வந்து பேசிட்டு அப்படி என்ன பார்க்கிறாரு, பேசிட்டு என் பக்கத்துல வந்து அவர் உட்காரணும். அவர் ஒரு பெரிய அரசியல் தலைவர். என் பக்கத்துல வந்து உட்காரணும். அங்க என் பக்கத்துல மட்டும்தான் சீட் இருக்கு. அப்படி வந்து உக்காந்துட்டு நான் அப்படி பார்த்துட்டு, நான் ஃபர்ஸ்ட் எனக்கு யாரும் தெரியல, நான் அப்படி பார்த்துட்டு இப்படி இருந்தேன். அப்புறம் தான் யோசிச்சேன், இது அவர்ல, குட் மார்னிங் அப்படின்னு சொல்லிட்டு நான் என் பாட்டுக்கு இருந்துட்டு பாட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். அவர் மெதுவாக என் பக்கத்துல வந்து உட்காரணும். உட்காரதுக்கு முன்னாடி என்னை மெதுவாக தட்டிட்டு, தம்பி உங்க அப்பா பேர் என்ன அப்படின்னு. எனக்கு ஃபர்ஸ்ட் பிடி கிடைக்கல. நான் நினைச்சேன் ஒருவேளை எங்க அப்பா பாஸ்டர் பி ஜாய்சன் இவருக்கு தெரிஞ்சிருக்கும். நான் எங்க அப்பா பேர் சொன்னதுக்கு அப்புறம் வந்து இப்படி உட்கார்றாரு. அதுக்கப்புறம் யோசித்தேன், ஆளு கிருமி வேற. இன்னைக்கு நிறைய பேர் ஒருத்தங்க பக்கத்துல வந்து உட்கார்றதுக்கு கூட உன் பேர் என்ன, உங்க அப்பா பேர் என்ன, ஏன்னா பழைய பேர்ல எல்லாம் சேர்ந்து சேர்ந்து வரும், இந்த வாலு மாதிரி. நான் உங்களை சொல்லல, உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ஆமென். எங்க கிறிஸ்துவுக்குள்ள ஒண்ணுமே கிடையாது. நான் புது சிருஷ்டி. அதனாலதான்.